அனைவருக்கும் அஹ், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த புதிய நாளிலே இயேசப்பா ஒரு சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். இந்த நாட்களில் ஏசப்பா எதற்காக இரண்டாம் வருகைக்கு வருகிறார் பாருங்க. ஆஹ், எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் அஹ், பிழையற்றதுமாய் பரிசுத்தமுமாய் இருக்கக்கூடிய ஒரு சபைக்கு தான் ஏசப்பா வருகிறார். ஹல்லேலூயா. சபை என்பது இன்றைக்கு அஹ், எல்லாரும் எதிர்பார்க்கிறது பெரிய கட்டடம், அஹ், பெரிய கோபுரம், அஹ், மணி எடுக்கக்கூடிய பெரிய சபை, அதுதான் சபை. பாருங்க, அது அல்ல சபை. ஏ- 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 தேவனுடைய சபை ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில், நாம் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே அஹ், ஒரே ஆவிக்குள்ளே இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மீது ம், விசுவாசம் உள்ளவர்களாய் ரட்சிப்பை பெற்ற யாவரும் தேவனுடைய சபை. பாருங்க, அந்த சபையை ஒரு நபரை விசாரிக்கும் போது நீ எப்படி இருக்கேன்னு கேட்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. நீ எந்த சபைக்கு போகிற அப்படித்தான் உலகம் கேட்கும். பாருங்க, அஹ் மிகவும் கொடிய கொடியது. யார் அந்த பெர்க்மான்ஸ் ஐயா சபைக்கா, இல்லை யார் அந்த மோகன் சி ஐயா சபைக்கா, யார் அந்த சபைக்கா போகிறீங்க? ஹல்லேலூயா. இப்படி கேட்டது மட்டும் போதாது, அதை பற்றி குறை கூறுகிறது, சில வார்த்தைகளை பேசுகிறது. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்கள் இல்லை. ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வேசியம் வ- வச வயசில் இந்த வ- வசனத்தில் என்ன சொல்கிற? ஆலயம் யாரு? நீங்களே அந்த ஆலயம். ஹல்லேலூயா. நாம் இனி குழந்தைகளாயிராமல் களங்கமில்லாத ஞானப்பாலை, ஆ, நம்ம ஆ, ஞானப்பால், களங்கமில்லாத ஞானப்பால்னா என்னது? வசனம், வார்த்தை, விதை. ஆ, இதை நம்ம படிக்கணும். ஆ, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது பின்பகுதி வசனம், உங்கள் ஆவி ஆத்ம சரீரம் முழுவதும் எப்படி இருக்கணும்? குற்றமற்றதாக இருக்கணும். பாருங்க, ஏசப்பா எதுக்காக வருகிறாருன்னு இப்போ புரியுதா? குற்றமற்ற, பிழையற்ற, கறையற்ற அஹ், சபையை தேடி வர்றாரு. பாருங்க, இரண்டாம் இரண்டாவது வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது. பாருங்க, இதில் எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், சபை கூடி வருவதில் சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாதீர்கள். அந்த சபை எதுக்காக கூடுறாங்க? சில காரியங்கள் ஷேர் பண்ணுறது. ஆனால் அந்த சபை கூடி வரும்போது பாருங்க, மக்கள் தேவையில்லாத வியாக்கியானங்கள், தேவையில்லாத புரளிகள், தேவையில்லாத பிரச்சனைகள், ஊர் உலக பிரச்சனைகள், இப்படிப்பட்ட காரியங்களை பேசுகிறாங்க. அப்படிப்பட்ட நாட்கள்ல இன்னைக்கு கொடுமையா நடந்துட்டு இருக்கு பாருங்க. அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம், கைகள் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாய் இரார் இரார் இருக்க மாட்டார். அது வசனம் நீங்க பாருங்க. அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் நாற்பத்தெட்டாவது வசனம். சபை எப்படி இருக்கணும் அப்படின்னா தேவன் தெளிவா இருக்கு இருக்கு எபிரேயர் நான்காவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் எல்லாம், அந்த வசனத்தை நீங்க படிங்க, ஜீவனும் இருக்கிறது அந்த வசனம். நீங்க அந்த வசனத்தை படிங்க. அடுத்தது எரேமியா பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பாருங்க. என்னதான் சபை எப்படியா இருந்தாலும் பாருங்க, இருதயமோ திருக்கும் உள்ளதும் கேடு உள்ளதும் மகா கேடு உள்ளதுமாக இருக்கிறது. இந்த இருதயத்தில் எப்படி இருக்கு? மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு, இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். இருதயத்தில் என்ன வச்சிருக்கிறோமோ அதுதான் வாய் பேசும். ஹல்லேலூயா. நல்ல, அதாவது நல்ல மனுஷன் இருதயமாக்கிய காரியங்கள் எப்படி இருக்கணும்? நல்ல இருதயம் எப்படி இருக்கணும்? இச்சகமான பேசக்கூடாது. நீதிமொழிகள் இருபத்தி ஆறாவது இருபத்தி எட்டாவது வசனம் அழிவை உண்டாக்கும். இச்சகமான பேசி அழிவை உண்டாக்கும். சங்கீதம் பன்னிரெண்டு மூன்றாவது வசனம் பெரிய பெருமையான இச்சக பே பேச்சு, அதாவது இச்சக பெருமை, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம அறுத்து போடுவார் நம்மளை. ஹல்லேலூயா. எபேசியர் ஐந்து நான்குல புத்தியீனமான பேச்சு, அப்படி இருக்கக்கூடாது. அடுத்தது யூதா ஒன்றாவது அதிகார பதினைந்தாவது வசனம் கடினமான பேச்சு. அடுத்தது ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதிமூணாவது வசனம் சொந்த பேச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீண் பேச்சு. வீண் பேச்சு மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தாறுல கொடுத்துருக்குது. ஹல்லேலூயா. அது வீண் பேச்சுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இது போக நீதிமொழிகள் பதிமூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் பொய் பேச்சு. ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா துரோக பேச்சு. ஒன்று ஒன்று தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம் எப்படி கிளவிகள் பேச்சு. சபை கூ கூடி வருதலை விட்டு விடக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாட்களும் மக்கள் கட்டடமாகிய கட்டப்பட்டுள்ள சபையில் போயிருந்து வீண் பேச்சு, கிளவி பேச்சு, இப்படிப்பட்ட காரியங்களை அப்பா மிகவும் கொடுமையாக இருக்குது. பாருங்க, கோல் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தாறாவது வசனம் இருபத்தி ரெண்டாவது வசனம். இப்படி இல்லாமல் கோல் சொல்கிறவங்க உள்ளத்தில், அதாவது காமெடி போல பேசுவாங்க, அது இருதயத்தில் தைக்கும், உள்ளத்தில் தைக்கும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
எபி எரேமியா பதினைந்து பதினாறு, வார்த்தையை உட்கொண்டோமானால் சந்தோஷமாயிருக்கும். ஸோ இந்த நாட்களில் நம்ம தே ஏசப்பா தேடி வரக்கூடியது சபையை தான் தேடி தேடி வருகிறார். பாருங்கள், ஏசப்பாவுடைய அஹ், வருகை, இரண்டாம் வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது. மத்தேயு இருபத்தி நாலு மூணு நாலில் பாருங்கள், எவ்வளவோ எவ்வளவோ காரியங்கள் அதில் போட்டிருக்குது. அஹ் மகா மகா பூகம்பங்கள், மகா நிலச்சரிவுகள், அஹ், ஊருக்கு ஊருக்கு, ராஜ்யத்துக்கு ராஜ்யம் போர், அஹ், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அடையாளங்கள், இரண்டாவது வகை இந்த வருகையின் அடையாங் அடையாளங்கள், இதெல்லாம் மிகவும் தெளில தெளிவாக மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் நாலாம் வசனம், அஞ்சாம் வசனம், ஆறாம் வசனம், ஏழாம் வசனம் பாருங்க, படித்து பாருங்க. அதனால் ஏசப்பா வருகக்கூடிய க- நாட்கள் மிகவும் சமீபமாக இருக்கிறது. இந்த நாட்களில் மிகவும் சீக்கிரமாக ஏசப்பா வரும்போது நம்ம நம்மளை ஆயத்தப்படுத்திக் கொள்ள. இந்த நாள் முழுவதுமாக ஏசப்பா ஆசீர்வதிப்பார். நன்றி, நன்றி.